வணக்கம் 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 எல்லாருக்கும்

சவுண்ட் chil struggled வரணும் பாரு Schul blessing king நல்லா king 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 king

மாரிச்சு நீங்க பெரிய படங்கள் எடுங்க வாங்க எப்படி எப்படி வாங்க ஓகே கொடுங்க கொடுங்க திண்டுக்கல் சார் திண்டுக்கல்லா போட்டு கொண்டாந்துருக்கீங்களா போட்டு கொண்டு வரும் ம் கொண்டு ப்ராப்பர்ட்டி வாங்க தான் நம்ம பூங்காவா நான் பார்த்துக்குறேன் ஆகா இடுப்பில் என்ன எறும்பு அடிக்கிறாரா ஆகா ஆகா பூங்காவை மக்கள் பயன்படுத்த உடற்பயிற்சி எல்லாம் பூங்காலே தான் பண்ணுவேன் கைய கலந்து பூங்காலேயே பண்ணுவேன் பூங்காவை ஒட்டி எல்லா இடங்கள்லயும் அமைக்காம இருந்தா தமிழக அரசு அதை ஒட்டியே உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கணும் முகம்பாக இருந்துச்சு அதை தூக்கி போட்டு தனியா வழி அந்த பக்கம் வச்சுருக்காங்க அப்படின்னு அது கூடாது பூங்கா ஒட்டி பூங்காவை புள்ள இருக்கணும் அங்கே இவரு நம்ம பிரசன்னா இவர் பிரசன்னா பிரசாந்த் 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 அவர் ஹீரோ அந்த லாயஜா பின்னாடி பார்க் இருக்கோம் ராமச்சந்திரம் பார்க் அதில் அந்த பூங்காவுக்குள்ளேயே இருக்குது அந்த மாதிரி அமைக்காமல் இருந்தால் இனி தமிழக அரசுக்கு தாழ்மையான வேண்டுகோள் எல்லா பூங்காக்களிலும் உடற்பயிற்சி கூடங்களை நிறுவி அதன் எல்லா செலவுகளையும் அவங்களே பார்த்துக்கிட்டு அதுல வருஷம் வருஷம் அல்லது வருஷத்துக்கு இரண்டு முறை பொங்கல்ல எம்ஜிஆர் எடுத்துவாரு அந்த மாதிரி உடற்பயிற்சி நல்லா அதிகமா புஷப் பண்ணுவோங்க ஆயிரம் புஷப் அடிக்கணும் செலவுக்கு முறைலாம் இப்ப நான் பண்ண அது ஆயிரம் அடிப்பாரு மெட்ரஸ் ஓகே நிறைய பேசிட்டு என்ன எடுத்தீங்க